நாமம் மகிமைப்படுவதாக. இந்த நாளிலே நாம் தொடர்ந்து ஒரு நபரை குறித்து இன்றைக்கு நாம் தியானிக்க போகிறோம். காரியத்துக்கு முன்னாடி ஒரு சம்பவத்தை உங்களுக்கு சொல்லிட்டு செய்திக்குள்ளே போனால் நல்லா இருக்கும்னு நினைக்கிறேன். ஆரம்ப நாட்களிலே வேதாகமத்திலே பல நபர்களை தேவன் எடுத்து பயன்படுத்தினார். ஆகையினால ஜனங்க என்ன பண்றாங்கன்னா, மற்ற ஜனங்களை பார்த்து பார்க்குறாங்களா, அந்த அந்த கிரா அந்த கிராமத்தில் என்ன நடக்குது, இந்த கிராமத்தில் என்ன நடக்குது, பக்கத்து கிராமத்தில் என்ன நடக்குது, வெளிநாட்டில் என்ன நடக்குதுன்றதெல்லாம் ஃபோன்லேயே வந்து இப்பெல்லாம். அப்போது அந்த காலத்திலே பாருங்க, இந்த ஜனங்க உலகத்தில் என்னெல்லாம் நடக்குதுன்னு பார்த்துட்டு இப்போ இவங்க கேட்குறாங்க, எங்களுக்கு யார் வேணுங்க? ராஜா வேணும். எதுவாக இருந்தாலும் நேராக உங்களாண்ட வந்து கேட்கறதுக்கு எங்களுக்கு என்ன இல்லை, விருப்பம் இல்லை. பாருங்க, யாத்திராகமத்துலேருந்து இது வரைக்குமே ஜனங்க டைரக்டா ஆண்டவரோட பேசுறதை என்ன பண்ண மாட்டேங்கிறாங்க, விரும்ப மாட்டேங்கிறாங்க. அவங்களுக்கு எதனா ஒரு துணை வேணும், இவங்க மூலியமா அதை கேட்கலாம், அவங்க மூலியமா கேட்கலாம், இவங்க கூட பேசலாம். அவங்க பாருங்க, நிறைய நேரத்தில் மோசே கிட்ட சொல்றாங்க, மோசே நீ ஆண்டவர்கிட்ட கேட்டுன்னு வா, உங்ககிட்ட இருந்தா அப்புறமா நாங்கள் என்ன பண்றோம். இங்க பாருங்க, இவங்க சொல்றாங்க, எங்களை ஆண்டவர் ஆள வேணாம், எங்களை ஆள்றதுக்கு எங்களுக்கு ஒரு ராஜா என்னது வேணும். அந்நிய நாட்டுல எல்லாருக்கும் ராஜா இருக்கிறாங்க, எங்களுக்கும் ஒரு ராஜா வேணும். இப்போ சாமுவேல் ஆண்டவர்கிட்ட போய் முறையிறாரு, என்ன ஆண்டவரே நீர் என்னை ஏற்படுத்தினீங்க, என்னை இவங்க என்ன பண்றாங்க, வானான்னு தள்ளுறாங்களே, தீர்க்கதரிசி வானா, சாமுவேல் வானா. அப்போ ஜனங்க என்ன பண்றாங்க, உங்களுக்கு ஒரு ராஜா வேணும்னு விடாப்புடியா பிடிக்கிறதுனால ஆண்டவர் சொல்றாரு, சாமுவேலை ஒன்னும் அவங்க தள்ளலை, என்னதான் என்ன பண்ணாங்க, தள்ளிட்டாங்க. ஆண்டவர் இப்பதான் சொல்றாரு, ஒரு ராஜாவை நான் உங்களுக்கு என்ன பண்ணுவேன், தருவேன். முதல் ராஜா யாரு? Saul. இப்போ சவுலை குறித்து தான் இன்னைக்கு நம்ம பார்க்க போறோம். ஆண்டவர் ஏற்படுத்தின முதல் ராஜா. எப்படி அந்த ராஜாவை ஆண்டவர் தெரிந்து கொள்றாரு, அந்த Saul கிட்ட என்னெல்லாம் நல்ல குணங்கள் ஆரம்பத்தில் இருந்துச்சு, போக போக அந்த குணமெல்லாம் மாறிடுச்சு. ஆனால் அவனுக்குள்ள இருந்ததான நல்ல குணங்களை குறித்து தான் இன்னைக்கு காலை வேளையில நம்ம என்ன பண்ண போறோம், பார்க்க போகிறோம். ஒன்று சாமுவேல் ஒன்பதாம் அதிகாரம் முதல் வசனத்தை வாசிக்கலாம். பென்யமீன் கோத்திரத்தில் கீஸ் என்னும் பேருள்ள மகா பராக்கிரமசாலியான ஒரு மனுஷன் இருந்தான். அவன் பென்யமீன் கோத்திரத்தானாகிய அபியாவின் மகனான பெகோராத்துக்கு பிறந்த செரேரின் புத்திரனாகிய அபியேலின் குமாரன் அவனுக்கு Saul என்னும் பேருள்ள சௌந்தரியமான வாலிபனாகிய ஒரு குமாரன் இருந்தான். Israel புத்திரரில் அவனை பார்க்கிலும் சௌந்தரியவான் இல்லை. எல்லா ஜனங்களுக்கும் அவன் தோளுக்கு கீழாய் இருக்கத்தக்க உயரமுள்ளவனாய் இருந்தான். அல்லேலூயா. இங்கே சவுலை குறித்து வேதம் சொல்லுகிறத பாருங்க. சவுலுடைய தகப்பன் பேர் என்னவா? கீஸ். இந்த கீஸ் பார்த்தீங்க அப்படின்னு சொன்னா மிகவும் பெரிய ஒரு பராக்கிரம சாலி, நல்ல திடகாத்திரமா இருந்திருக்கிறார் அவங்க அப்பா. இந்த சவுலை குறித்து ரெண்டாவது வசனம் என்ன சொல்லுது? Saul யாரா? ஒரு நல்ல வாலிபனாகிய ஒரு சௌந்தரியவானாகவும், அவனை போல ஒரு சௌந்தரியவான் யாருமே இல்லை. அதுக்கப்புறம் என்ன கோத்திரம் அவன்? பென்யமீன் கோத்திரத்துல அவன் தான் ஹைட்டு. பென்யமீன் கோத்திரத்துல அவன் தோளுக்கு கீழே தான் எல்லாருமே என்ன பண்றாங்க, இருக்கிறாங்க. Saul மட்டும்தான் அந்த தோளுக்கு மேல என்ன பண்றான், இருக்கிறான். பாருங்க, மூன்றாவது வசனத்தை வாசிக்கலாம். சவுலின் தகப்பனாகிய கீசுடைய கழுதைகள் காணாமல் போயிற்று. ஆகையால் கீஸ் தன் குமாரனாகிய சவுலை நோக்கி, நீ வேலைக்காரரில் ஒருவனை கூட்டிக் கொண்டு கழுதைகளை தேட புறப்பட்டு போ என்றான். அல்லேலூயா. இங்கே கீசுடைய கழுதைகள் காணாமல் போச்சு. இப்போ இதை போய் தேட சொல்லி Saul கிட்ட என்ன பண்றாரு, சொல்லுகிறான். எத்தனை பேர் உங்க அப்பா அல்லது உங்க வீட்டில் இருக்கிற உங்க அம்மா அல்லது உங்க வீட்டில் இருக்கிற பெரியவங்க இந்த மாதிரி ஒரு காரியம் வந்து காணாம போச்சு, ஒரு ஆடோ ஒரு மாடோ ஒரு கோழியோ காணாம போச்சு, போய் தேடுன்னா என்ன பண்ணுவோம்னு நினைக்கிறீங்க? நம்ம ஒரு கழுதை தொலைஞ்சிச்சுன்னா என்ன பண்ணியிருப்போம்? இருப்பான், ஓகே, தேடி இருப்பான். இப்போ வசனம் சொல்லுது, Saul தன் தகப்பனுடைய வார்த்தைக்கு கீழ்ப்படிந்து அதை தேடுவதற்காக அவன் என்ன பண்றான், போறான். நாலாம் வசனம் பாருங்க. ஆ ஆ ஓகே, முதல் காரியம் அவன் தகப்பனுடைய வார்த்தைக்கு கீழ்ப்படிந்து புறப்பட்டு போகிறான். மேக்சிமம் நம்ம எல்லாரும் அந்த வேலையை செய்வோம்னு நினைக்கிறேன். ஆமே, ஆமா. அதனால நம்மளே கூட சொல்ற தட்டலாம், ஏன்னா நம்ம வந்து கீழ்ப்படிகிறவங்க தான் இருக்கிறோம். ஆமே, ஆமா. அப்பா அம்மா சொல்ல, நம்மளோட பெரியவங்க சொல்ல, மூத்தவங்களுடைய வார்த்தைகளுக்கு நம்ம என்ன பண்றோம், கீழ்ப்படிகிறோம். சரி, என்ன பண்றோம், நம்ம செய்யறோம். முதல் குவாலிட்டி பாருங்க சவுலுக்குள்ள இருக்கிறது. தன் தகப்பன் சொல்றான், இந்த மாதிரி இந்த கழுதை காணோம், அதை தேடி போ அப்படின்னு சொன்ன உடனே என்ன பண்றான், அதை தேடி போறான். எங்கெல்லாம் போறான்? முதல்ல எங்க போறான்? எப்பிராயீம் மலை. அங்க பாருங்க மலை, அந்த மலை எல்லாத்தையும் சுத்தி பார்க்கறான். எந்த மலையிலையும் என்ன பண்ணல, கழுதை தென்படலை. அப்புறம் பாருங்க வசனம் பாருங்க.
சலிசா நாட்டையும் கடந்து போறான். சரி, மலை தாண்டி இருக்கிற அந்த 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 தேசத்துல என்ன பண்றான்? போயிட்டு தேடி பார்க்கறான். தெரு தெருவா சுத்துறான். கழுதை இருக்குதா, கழுதை இருக்குதா? ஏன் அப்பா என்ன பண்ணிடுறாரு? இவ்வளோ ஒரு உணர்ச்சியோட அந்த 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 வார்த்தையை, அப்பா சொன்ன வார்த்தையை புடிச்சிட்டு என்ன பண்றான்? ஓடி போறான். கழுதை இருக்குதா, கழுதை இருக்குதான்னு. இல்லை. அப்புறம் வேற எங்க? ஆ சாலிம் நாட்டை கடந்தார்கள், அங்கேயும் காணவில்லை. பென்யமின் நாட்டை உருவ கடந்து, அந்த நாட்டை கடக்கிறான், இந்த நாட்டை உருவ கடக்கிறான். ஓடி கீடி உருண்டு குருண்டு பரண்டு நாக்கு தள்ளி போனதுதான் மிச்சம். எத்தனை பேர் அப்படி தேடுவீங்க? யாரோ ஒருத்தர் ரெண்டு பேர் தான் மிஞ்சும் மாறிக்குது. பத்து பேர் காணாம அந்த மாதிரி போச்சுன்னா யாரோ ஒருத்தர் தான் அந்த அளவுக்கு வெறித்தனமா தேடுவாங்க. அப்பா சொல்லிட்டாரு போனோன்னு. அப்போ ரெண்டாவது காரியம் பாருங்க, தகப்பனுடைய வார்த்தையை அவன் விடாமல் பிடித்து கொண்டு பிரயாசம் எடுக்கிறான். என்ன பண்றான்? எல்லாராலையும் பிரயாசம் எடுக்க முடியாது. அடுத்த வசனம் பாருங்க. அவர்கள் சூப் என்னும் நாட்டுக்கு வந்தபோது நமக்காக கவலைப்படாதபடிக்கு திரும்பி போவோம் வா என்றார். அடுத்து எங்க போறாங்கன்னா, இந்த சூப் என்கிற இந்த இடத்துல போய் அலைஞ்சி திரியறதுக்குள்ளேயே இப்ப சவுலுக்குள்ள ஒரு எண்ணம் வருது, தகப்பன் கழுத மேல இருந்த கஷ்டத்தை விட இப்ப நம்ம மேல ஒரு கஷ்டம். இந்த மாதிரி ஒரு தகப்பன் கஷ்டப்பட்டார். யார் சொல்ல முடியுமா? ஆதியாகமத்துல யாக்கோபு. யாக்கோபு பிள்ளைங்கெல்லாம் ஆடு மேய்ச்சின்னு போகும்போது இப்ப பாருங்க யார் அனுப்பி விடுறாரு? ஐயோ பிள்ளைங்களுக்கு சாப்பாடு கச்சிச்சா, கஞ்சி கச்சிச்சா, சாப்பிட்டானுங்களா இல்லையா அப்படின்னு ஒரு ஏக்கத்தோடு கூட யார் அனுப்பி விடுறாருங்க? கிட்ட நல்லா எல்லாத்தையும் கொடுத்து என்ன பண்றாரு? கொண்டு போறாரு. பாருங்க, இந்த இடத்துல Saul தன் தகப்பனுடைய இருதயத்தை புரிந்தவனா இருக்கிறான். லேலூயா. எத்தனை பேர் அப்படி புரிஞ்சுங்களா இருக்கிறீங்க? ஆ? அப்படியெல்லாம் புரிஞ்சிருந்தா முதியோர் இல்லமே இருக்காது. இப்போ தகப்பனையும் தாயையும் கனம் பண்ண வேண்டும் என்கிற ஒரு கட்டளை இருக்கிறது. இது Saul என்ன பண்றாரு? ஃபாலோ பண்றாரு. அப்பா சொன்னபடி போறாரு. ஒரு ஒரு நாட்டை கடக்கிறதுன்னு வந்து ஒரு சாதாரண ஒரு காரியம் கிடையாது. பல மணி நேரங்கள், நாட்கள் எடுக்கும், பல நாள் இவன் தேடி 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 மலையை தாண்டி பல நாடுகளை தாண்டி கடைசியா சூப்புக்கு வந்து இப்பதான் அவன் யோசிக்கிறான், டேய் அப்பா நம்மளை தேட போறான். பாதிலெல்லாம் சொல்றான், டேய் இதுக்கப்புறம் நம்ம யாரை எங்கேயும் போய் தேட வேண்டியது வானா, கழுதிய தொலைச்சோம் அப்படின்ற கவலையை விட அப்பாவுக்கு நான் இல்லைன்ற கவலை என்ன இருக்கும் அதிகமா.
அல்லேலூயா. நிறைய நேரங்களில் பாருங்க, நீங்க கூட உங்க பிள்ளைகளை தூரம் படிக்க அனுப்புறப்ப, இல்லை வேலைக்கு அனுப்புறப்ப, அவங்க உங்களை விட்டு தூரம் இருக்கிறப்ப உங்க இருதயமெல்லாம் உங்க பிள்ளைகள் மேலவே இருக்கும். என் பிள்ளை சாப்பிட்டானா, உட்காந்தானா, படுத்தானா. ஆனால் அங்கே இருக்கிற பிள்ளைகள் பாருங்க, யாரோ ஒருத்தர் ரெண்டு பேர் தான் யோசிப்பாங்க, எங்கள் அம்மா சாப்பிட்டாங்களா, அவங்க இருக்கிறாங்களா. மிச்ச பிள்ளைங்க ஜாலியாக அவங்களுக்கு நான் எல்லாம் கிடைச்சிது இல்லை, அதனால அவங்களுக்கு அந்த யோசனையை என்ன பண்ணாது. கடைசியாக வந்து அம்மாவே கேட்பாங்க, என்ன பண்ணிட்டு நீ, நான் தான் அவங்க என்ன பண்ணேன், கஷ்டப்பட்டேன் அப்படின்ற மாதிரி என்ன பண்ணுவாங்க. ஆமே, அவங்க இல்லாமல் நம்ம என்ன பண்ணல, இந்த பூமிக்கு வரல. ஆகையினால அவங்க சொல்றதை நம்ம என்ன பண்ணோம், கேட்கணும், கேட்டு நடக்கணும். அடுத்து பாருங்க, அதற்கு அவன், இதோ இந்த பட்டணத்திலே தேவனுடைய மனுஷன் ஒருவன் இருக்கிறான், அவன் பெரியவர், அவர் சொல்லுகிறதெல்லாம் தப்பாமல் நடக்கும், அங்கே போவோம், ஒருவேளை அவர் நாம் போக வேண்டிய நம்முடைய வழியை நமக்கு தெரிவிப்பார் என்றார். லேலூயா, லேலூயா. பட்டணத்திலே தேவனுடைய மனிதன் ஒருவர் இருக்கிறதை அவர்கள் அறிந்திருக்கிறார்கள். லேலூயா. அவன் கூட இருக்கிற ஒருத்தன் சொல்றான், இந்த இடத்துல ஒருத்தர் இருக்கிறாரு, அவர்கிட்ட போய் நம்ம என்ன பண்ணுவோம், ஆலோசனை கேட்போம். நம்ம கூட இருக்கிறவங்க எப்படிப்பட்டவங்களா இருக்கணும். நிறைய நேரங்கள் நமக்கு நமக்கான ஆசீர்வாதத்தை நாம் மற்றவர்களோடு சேரும்போது நாம இழந்து போகிறோம். நம்ம மற்றவர்களோடு அவங்க சொல்ற பேச்சை கேட்டு போறதுனால தேவன் நமக்காக வைத்திருக்கிறதான நன்மைகளை நாம் இழந்து போகிறோம். ஆனா பாருங்க, சவுலோடு கூட இருந்தவர்கள் ஒரு நல்ல நண்பர்களாக இருந்திருக்கிறார்கள், ஒரு நல்ல வேலைக்காரர்களாக இருந்திருக்கிறார்கள். ஆகையினாலதான் நான் அந்த வேத பகுதியில சொல்றேன், திரும்ப திரும்ப சவுலுக்கு நன்மை செய்யவே இவர்கள் பேசுகிறதை என்னால உணர முடிந்தது. Saul கிட்ட சொல்றாங்க, இந்த இடத்திலே ஒரு பரிசுத்தவான் இருக்கிறாரு, அவர்கிட்ட போய் நம்ம கேட்டோம்னா நிச்சயமாக நமக்கு அந்த கழுதை எங்க இருக்குதுன்னு சொல்லுவாரு. நல்ல ஆலோசனை கொடுக்கிற நண்பர்கள் நமக்கு எத்தனை பேர் இருக்கிறாங்க? அப்படிப்பட்ட நண்பர்கள் இருப்பாங்கன்னா நம்ம எல்லாம் ஆசீர்வதிக்கப்பட்டவங்க. அல்லேலூயா. இல்லை அவங்க பேச்சு கேட்டு நம்முடைய வாழ்க்கை கொஞ்சம் தாறுமாறு ஆகுதுன்னா அப்படிப்பட்ட நண்பனை நம்ம கழட்டி விடுறது நல்லது. அல்லேலூயா. அப்படிப்பட்ட நண்பனுக்கு tata bye bye see you. அது எப்படி சொல்றது, உயிர் நண்பன் அப்படின்னா உன் உயிரை எடுத்துருவான். உயிர் நண்பன்னா என்ன பண்ணுவான், கட்டாயம் உன் உயிரை எடுத்துருவான். அல்லேலூயா. அப்ப பாருங்க, அவனுக்கு இருக்கிற அந்த நண்பன் கூட வந்த அந்த வேலைக்காரர்கள் அவனுக்கு ஒரு நல்ல ஆலோசனை என்ன பண்றாங்க, சொல்றாங்க. ஆமென். தேவனுடைய மனிதன், அவர் பெரியவர், அவரிடத்துக்கு போகும்போது நமக்கு அவர் நம்ம வழி தவறி போன காரியத்தை குறித்து நமக்கு ஆலோசனை சொல்லுவார் என்று சொல்லி சொல்லுகிறார். ஆமென். நம்ம எத்தனை பேர் அப்படி ஊழியக்காரனை தேடி போறோம்? பாஸ்டர் எனக்கு ஒரு நல்ல ஆலோசனை சொல்லுங்க பாஸ்டர், இந்த விஷயத்தில் எனக்கு ஆலோசனை தேவை, இந்த விஷயத்தில் எனக்கு கவுன்சிலிங் தேவை, இந்த விஷயத்தை நான் உங்களோடு பேசணும்னு நினைக்கிறேன். லேலூயா. அது ஒருவேளை உங்க தனிப்பட்ட வாழ்க்கையை குறித்து இருக்கலாம், அல்லது பாவத்தை குறித்து இருக்கலாம், அல்லது உங்க குடும்ப பிரச்சனையை குறித்து இருக்கலாம், அல்லது உங்க குடும்ப சூழலை குறித்து இருக்கலாம். ஒரு விசுவாசியுடைய எல்லா விதமான கேள்விகளுக்கும் தீர்வு ஆண்டவர் எங்க வச்சுக்கிறாருன்னா உங்க ஊழியக்காரனுடைய வாயில தான் வச்சுக்கிறார். லேலூயா. நீங்க எங்க போய் அலைஞ்சி திரிஞ்சாலும், எவ்வளோ கடன் வாங்கி இப்ப அந்த காரியத்தை செய்து முடிக்கணும்னு நினைச்சாலும் அந்த காரியம் என்ன பண்ணாதுங்க, நடக்கவே நடக்காது. நீங்க என்னைக்கு போய் உங்க ஊழியக்காரனை நம்பி ஊழியக்காரனத்துல எல்லா விதத்திலையும் நம்ம உண்மையா இருக்கிறோமோ நம்முடைய குடும்பங்கள் ஆசீர்வதிக்கப்படும். ஆமென். நன்மையானாலும் சரி, தீமையானாலும் சரி, கஷ்டமானாலும் சரி, சந்தோஷமானாலும் சரி, எல்லாவற்றையும் ஃபோன் பண்ணி ஊழியக்காரன்கிட்ட என்ன பண்ணோம் சொல்லணும், நேர்ல வந்து சொல்லணும். பாருங்க, அவனுக்குள்ள எவ்வளவு ஒரு நல்ல கேரக்டர் பாருங்க. ஒரு ஊழியக்காரனை, ஒரு தேவனுடைய மனிதனை நான் பார்க்க போறேன் அப்படின்னு சொன்னா நான் வெறுமையா என்ன பண்ணக்கூடாது, போகக்கூடாது. இங்கே சவுலுக்குள்ள இருந்த ஒரு தாகம் பாருங்க. ஊழியக்காரணத்துல போகும்போது ஏதாகிலும் ஒன்றை நாம் கொண்டு போக வேண்டும். அடுத்து பாருங்க என்ன நடக்குது. அந்த வேலைக்காரன் பின்னும் சவுலை பார்த்து, இதோ என் கையில் இன்னும் கால் சேக்கல் வெள்ளி இருக்கிறது, தேவனுடைய மனுஷன் நமக்கு நம்முடைய வழியை அறிவிக்கும்படிக்கு அதை அவருக்கு கொடுப்போம் என்றான். லேலூயா, லேலூயா. பாருங்க அவன் சொல்றான். இப்ப ரெண்டாவது பாருங்க, கூட இருக்கிறவன் சொல்றான், Saul என்கிட்ட ஒண்ணும் இல்லைன்னு சொன்ன உடனே கூட இருக்கிறவன் சொல்றான், ஐயா என்கிட்ட வெள்ளி இருக்குது, இந்த போது நான் எதையுமே விரும்புறதே கிடையாது. நிறைய நேரத்துல அது உங்களுக்கு குறையாவே இருக்குது. பாஸ்டர் என்கிட்ட என்ன பண்ண மாட்டேங்கிறாரு, காணிக்க வாங்க மாட்டேங்கிறாரு, கேட்க மாட்டேங்கிறாரு. என்னுடைய ஆசை வாஞ்சையெல்லாம் என்னன்னா, நீங்கள் ஆசீர்வதிக்கப்பட்டு கடனே இல்லாம சம்பூர்ணமாய் நீங்க கொண்டு வந்து காணிக்கை பெட்டியில எழுதி போட்டணும். நீங்க ஒருவேளை சவுலை போல ஒரு வாஞ்சியோட தான் இருக்கிறீங்க, ஊழியக்காரனுக்கு கொடுக்கணும், செய்யணும், சமையல் சமைச்சு சாப்பிட்றது கூட கடினமான ஒரு வில்லேஜில் தான் நம்ம என்ன பண்றோம், இன்னும் நம்ம சிட்டியில ஒன்றும் இல்லை. அதனால் அவரவர்கள் சூழ்நிலைக்கு ஏற்றவாறு தான் இதுவரையும் நீங்க கொடுத்து என்ன பண்ணுகிறீங்க, எல்லா விதத்திலும் தாங்கிட்டு இருக்கிறீங்க. பாருங்க, சவுலுக்குள்ள இருந்த ஒரு காரியம், Saul சவுலோடு கூட இருந்தவங்களுக்கு காரியம் பாருங்க. ஐயா உங்ககிட்ட ஒன்றும் இல்லையா, இந்தா நான் என்ன பண்றேன், என்கிட்ட வெள்ளி இருக்குது, இந்த வெள்ளி எடுத்து நம்ம என்ன பண்ணலாம், போலாம். அடுத்து என்ன நடக்குது பாருங்க. Saul தன் வேலைக்காரனை நோக்கி நல்ல காரியம் சொன்னான். ஆமென்.
யார் அப்படி நமக்கு நல்ல காரியம் சொல்றாங்க இருக்கிறாங்க? ஒன்று ஆரம்பிக்கும் போதே என்னதுங்க, இந்த வேலை நடக்குமா, செய்ய முடியுமா, பண்ண முடியுமான்னு கேள்வி எழுப்பியே நம்மளை என்ன பண்ணிடுறாங்க? ஆப்பு நம்மளே ஆல்ரெடி ஒரு
பாருங்க, அவர்கள் பட்டணத்து மேடையின் வழியாய் ஏறுகிற போது தண்ணீர் எடுக்க வந்த பெண்களை கண்டு ஞானதிருஷ்டிக்காரன் எங்கே இருக்கிறார் என்று அவர்களை சொல்றாங்க பாருங்க. அதற்கு அவர்கள், இருக்கிறார், இதோ உங்களுக்கு எதிரே இருக்கிற தீவிரமாய் போங்கள், இன்றைக்கு ஜனங்கள் மேடையில் பலியிடுகிறபடியினால் இன்றைய தினம் பட்டணத்திற்கு வந்தார்.
Saul
இன்னைக்கு பட்டணத்துக்கு வந்திருக்கிறாரு, நீங்க சீக்கிரமா தீவிரமா போங்க அப்படின்னு சொல்றாங்க. அல்லேலூயா. ஒரு ஊழியக்காரனை பார்க்க போறோம், ஆலயத்துக்கு போறோம் அப்படின்னு சொன்னா எப்படி போனோமா? எப்படி போனோம்? தீவிரமா, சீக்கிரமா. ஆலயம் முடிஞ்ச பிறகு நம்ம எப்படி தெரியுமா கிளம்பி வரும்போது பொறுமையா வருவோம். இரு இரு இப்பதான் பாட்டு போயின்னு இரு, கொஞ்சம் மேக்கப் பண்ணிக்கலாம். அவர் எப்படியும் அரை மணி நேரம் எடுப்பாரு. அவர் கரெக்டாக செய்திக்கு வந்து உட்கார்றது, லேட்டாக வந்து லேட்டஸ்டாக ஓடி போறது. அல்லேலூயா. அப்போ நம்ம ஆண்டவர் இங்க இருக்கிறார், தேவனுடைய ஊழியக்காரன் இங்க இருக்கிறாங்க. அப்போ இந்த ஆராதனையில ஆரம்பத்திலிருந்து நான் என்ன பண்ணேங்க, இருக்கணும் இருக்கணும். அல்லேலூயா. அதுதான் எல்லாருக்கும் ஆசீர்வாதமான ஒன்று. அதற்கு நம்ம பிரயாசம் எடுக்கணும். அங்க இருக்கிற ஜனங்க அதான் சொல்றாங்க, நீங்க பிரயாசமா போங்க, தீவிரமா போங்க, அந்த அந்த நிகழ்வு நடக்கிறதுக்கு முன்னாடி போங்க அப்படின்னு அந்த பெண்கள் என்ன பண்றாங்க, இவங்க கிட்ட சொல்றாங்க. ஒரு பாருங்க, இப்போ இவ்வளோ தொலைவு ஓடினது பிரச்சனை கிடையாது, இப்பதான் தீவிரமா என்ன பண்றாரு, இப்போ ஓடுறாங்க பாருங்க, வாசிங்க. உடனே அவர் மேடையின் மேல் போஜனம் பண்ண போகிறதற்கு முன்னே அவரை காண்பீர்கள், அவர் வரும் மட்டும் ஜனங்கள் போஜனம் பண்ண மாட்டார்கள். பலியிட்டதை அவர்கள் ஆசீர்வதிப்பார், பின்பு அழைக்கப்பட்டவர்கள் போஜனம் பண்ணுவார்கள். உடனே போங்கள், இந்நேரத்திலே அவரை கண்டு கொள்ளலாம் என்றார். அப்ப சொல்றாங்க என்ன நடக்குது, அவர் பட்டணத்திற்கு போய் பட்டணத்தின் நடுவே சேர்ந்த போது, இதோ சாமுவேல் மேடையின் மேல் ஏறி போகிறதற்காக அவளுக்கு எதிரே புறப்பட்டு வந்தார். அப்போ கரெக்டா புடிச்சிக்கிறாங்க பாருங்க. ஆமென். இயேசு கிறிஸ்துவ அப்படி நீங்க வந்தாதான் பார்க்க முடியும். எப்போ?
பத்து மணிக்கு ஆராதனைனா ஒம்போதே முக்காக நீங்கள் சர்ச்சைக்குள்ளே இருந்தால் மட்டும்தான் நீங்கள் இயேசுநாதரை தரிசிக்க முடியும். அல்லேலூயா.
பாருங்க, நாளை இந்நேரத்திற்கு பென்யமீன் நாட்டானாகிய ஒரு மனுஷனை உன்னிடத்தில் அனுப்புவேன்.
தேவ பிரசன்னத்தில் உங்களால்
அவனை என் ஜனமாகிய இஸ்ரவேலின் மேல் அதிபதியாக அபிஷேகம் பண்ண கடவாய். அவன் என் ஜனத்தை பெலிஸ்தியரின் கைக்கு நீங்கலாக்கி ரட்சிப்பான். என் ஜனத்தின் முறையிடுதல் என்னிடத்தில் வந்து எட்டினபடியினால் நான் அவர்களை கடாட்சித்தேன் என்று
வெளிப்படுத்தி இருந்தார். அல்லேலூயா. பாருங்க, இந்த இடத்துல ஆண்டவர் ஆல்ரெடி பேசியிருக்கிறார். சவுலை கொண்டுதான் நான் என்ன பண்ண போறேன், இந்த பெலிஸ்தியரை முடியடிக்க போகிறேன். ஆனா இங்க என்ன நடக்குது பாருங்க, அவன சுபாவம் பாருங்க. அவன் தகப்பனுக்கிட்ட கழுதை கழுதையை தேடி போறதுக்கு போறான். எவ்வளவு ஆட்களுக்கு அனுப்ப வேண்டியதுதானே எங்க அப்பா, நான் போய் கழுதையை தேடணுமா, நான் என் வேலை கழுதை கழுதை போயும் போய் அந்த கழுதையை தேட வச்சுக்கிறாரு எங்க அப்பா அப்படின்ற மைண்டெல்லாம் அவன்கிட்ட இல்லை பாருங்க. அவர் சொன்னா அதை நான் என்ன பண்ணுவேன், செய்வேன். அப்போ இந்த கழுதையை தேடி சும்மா போல நாலு நாடுகளை அவன் கலந்து போறான். எவ்வளோ ஒரு பொறுமை பாருங்க. இவ்வளோ பொறுமை இருந்தவனுக்கு தான் அபிஷேகம் பண்ண சாமுவேல் வர வரைக்கும் இவனுக்கு அந்த பொறுமை ஏன் எல்லாம் போச்சு? இதுதான் வேற ஆவி. இதுவரையில் இருந்தது பரிசுத்த ஆவி. அவனுக்குள்ள எப்போ பரிசுத்த ஆவி இல்லாம போச்சோ அப்பவே அவனுக்குள்ள வேற ஆவி வந்து புகுந்துச்சு. அல்லேலூயா. எப்போதுமே ஒவ்வொரு நாளும் அந்த பரிசுத்த ஆவியானவரை துக்கப்படுத்தாதபடி நாம் பார்த்து கொள்ள வேண்டும்.
பாருங்க, சாமுவேல் சவுலை கண்டபோது கர்த்தர் அவனிடத்தில், இதோ நான் உனக்கு சொல்லியிருந்த மனுஷன் இவனே, இவன்தான் என் ஜனத்தை ஆளுவான் என்றார்.
ஆண்டவர் அவன் வர்றதுக்கு முன்னாடியே சொல்லிட்டாரு, இவன் தான் இஸ்ரவேலை ஆளுவான். அல்லேலூயா. சொல்ல, உங்களுக்குள்ளேயும் எனக்குள்ளேயும் அப்படிப்பட்ட ஒரு நல்ல ஒரு குணாதிசயம் இருக்குமானால் நாம் ஆண்டவருடைய இடத்துல ஆளுகிறவர்களாக இருப்போம். அல்லேலூயா. இந்த பூமியிலும் சரி, அவருடைய வருகையிலும் சரி, ஆயிரம் வருஷம் அரசாட்சியிலும் சரி, நம்மை அந்த ஆளுகைக்கு கர்த்தர் நம்மளை கொண்டு போய் வைப்பார்.
கேட்ட உடனே அவர் பாருங்க என்ன சொல்றாரு பாருங்க, வாசிங்க. பிரதிமா ஞானதிஷ்டிக்காரன் நான் தான், நீ எனக்கு முன்னே மேடையின் மேல் ஏறிப்போ, நீங்கள் இன்றைக்கு என்னோடு போஜனம் பண்ண வேண்டும், நாளை காலமே நான் உன் இருதயத்தில் உள்ளது எல்லாவற்றையும் உனக்கு அறிவித்து உன்னை அனுப்பிவிடுவேன். மூன்று நாளைக்கு முன்னே காணாமல் போன கழுதைகளை பற்றி கவலைப்பட வேண்டாம், அவைகள் அகப்பட்டது.
இதெல்லாம் சகல இஸ்ரவேலின் அபேட்சையும் யாரை நாடுகிறது? உன்னையும் உன் வீட்டார் அனைவரையுமே அல்லவா என்றான்.
இவ்வளோ விஷயம் நடந்தது எதற்காகனா, உன்னையும் உன் வீட்டாரையும் இஸ்ரவேல் ஜனம் நாடுகிறது. அல்லேலூயா. இந்த வீராணத்தூர்ல நம்முடைய வாழ்க்கையில நம்முடைய குடும்பத்தில என்னடா நம்ம இப்படி போய் தேனுங்கிற மாதிரி இருக்குதே, அஞ்சுனுங்கிற மாதிரி இருக்குதே, கஷ்டப்படுற மாதிரி இருக்குதே நினைச்சா, இதெல்லாம் எதற்காகனா இந்த வீராணத்தூர்ல நம்ம எல்லாம் சாட்சிகளாய் வாழும்படியாய் தேவன் நம்மளே இந்த பாதையில நடத்தி கொண்டிருக்கிறார். அல்லேலூயா. நிறைய நேரத்தில் நம்ம புலம்பக்கூடாது. ஐயோ நான் ஆண்டவரே, இது என் வாழ்க்கையில் இது நடக்குது அது நடக்குதுன்னா, நம்ம எப்போதுமே விசுவாசமான வார்த்தைகளை அறிக்கை செய்வோம், நல்ல வார்த்தைகளை பேசுவோம். இங்க பாருங்க, அருமையான இந்த சாம் Saul பாருங்க, அப்படிதான் ஆரம்ப காலங்கள்ல வந்துனுங்கிறான். நம்ம கூட நிறைய நேரத்துல அப்படி ஜெபிப்போம், அப்படி bible வாசிப்போம், ஆராதனையில அப்படி ஆவியில் நிரம்புவோம். ஆனா இன்னைக்கு பாருங்க, அப்படியே கொஞ்சம் அப்படியே ஜப வாழ்க்கை எப்படி இருக்குது கொஞ்சம் பாருங்க, நம்முடைய வேத வாசிப்பு எப்படி இருக்குது பாருங்க, நம்ம ஆண்டவருக்குள்ள ஓடி வந்தது எப்படி இருக்குது பாருங்க, எல்லாமே என்ன ஆயிடுச்சு அப்படியே வர. அடுத்த வசனம் பாருங்க.
அப்பொழுது Saul பிரதியுத்தரமாக, நான் Israel கோத்திரத்தாரில் சிறிதான பென்யமீன் கோத்திரத்தான் அல்லவா? பென்யமீன் கோத்திரத்து குடும்பங்களிலெல்லாம் என் குடும்பம் அற்பமானது அல்லவா? நீர் இப்படிப்பட்ட வார்த்தையை என்னிடத்தில்
சொல்வானேன் என்றான். இப்ப பாருங்க, பென்யமீன் கோத்திரத்திலே நாங்க ரொம்ப சிறுமையான குடும்பம், ஒரு அற்பமான குடும்பம். ஆனா ஸ்டார்டிங்ல நம்ம என்ன பார்த்தோம்? அந்த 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 அவனோட பென்யமீன் கோத்திரத்திலேயே அவன் தான் உயரமானவன். அந்த கோத்திரத்திலேயே அவங்க அப்பா மிகவும் பராக்கிரமசாலி, இவன் மிகவும் சௌந்தரியவான். ஆனால் இந்த இடத்துல பாருங்க, அதையெல்லாம் அவன் சொல்லலை, மெச்சிக்கொள்ளலை. இங்கே அவன் தாழ்த்துகிறதை நம்ம பார்க்க முடியுது. இன்னொரு பாருங்க, கடைசியாக அவன் தரித்து நிற்கிறவனாய் தேவ சமூகத்தில் ஆண்டவருடைய வார்த்தையை நம்ம பெற்றுக்கொள்ள வேண்டுமானால் ஊழியக்காரனுடைய வார்த்தையை கேட்டு நம்ம அங்கேயே தரித்து நிற்க வேண்டும். ஆமென், அல்லேலூயா. இந்த வார்த்தை வெளிப்படுற வரைக்கும் நம்ம காத்திருக்க வேண்டும். நம்ம